வெள்ளிக்கிழமை நாளுங்கிறது மங்களகரமான நாளாகுங்க. இது மகாலட்சுமி மற்றும் சுக்கிர பகவானுக்குரிய நாளாகவும் சொல்லப்படுது. இதனால் வெள்ளிக்கிழமையில செய்யக்கூடிய சில பரிகாரங்கள், வழிபாடுகள் போன்றவைகள் மகாலட்சுமியுடைய அருளையும் சுக்கிர பகவானுடைய அருளையும் பரிபூர்ணமாக பெற்றுத்தருங்க. இதனால் நம்முடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பானது ஏற்படும், அதிர்ஷ்டம் பெருகும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. வெள்ளிக்கிழமை நாளில் செல்வத்தின் தெய்வமான லட்சுமி தேவியை, செல்வத்தின் அதிபதியான சுக்கிர பகவானையும் நம்ம வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. ஜோதிட சாஸ்திரப்படி இந்த நாளில் சில எளிய பரிகாரங்களை செய்வதனால நம்முடைய வாழ்க்கையில் காதல், அழகு மற்றும் செல்வத்தை ஈர்க்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே பணம் சம்பந்தமான பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்துவிடும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. அப்படிப்பட்ட வெள்ளிக்கிழமை நாளில் என்னென்ன விஷயங்களை நம்ம செய்வதனால நமக்கு நன்மை ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தானம் செய்வது கிரகங்களின் தீய விளைவுகளை குறைக்க உதவுங்க. வெள்ளிக்கிழமை நாளில் அரிசி, பால், சர்க்கரை, தயிர் இல்லைன்னா வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய இனிப்பு வகைகளை நீங்கள் ஏழை எளியோர்களுக்கு இல்லைன்னா கோவிலில் கொண்டுட்டு போய் நீங்கள் தானம் கொடுக்கலாங்க. இப்படி செய்வதன் மூலமாக சுக்கிர பகவான் மகிழ்ச்சி அடைவாராமாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் பொருள் வசதிகள் எப்போதுமே குறையாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வெள்ளை நிறம் அப்படிங்கிறது சுக்கிர பகவானுக்கு ரொம்பவே பிடித்தமான நிறமாகுங்க. உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரனுடைய நிலையை வலுப்படுத்த வெள்ளிக்கிழமை நாளில் சுத்தமான வெள்ளை இல்லைன்னா கிரீம் நிற ஆடைகளை நீங்கள் அணிந்து கொள்ள வேணுங்க. இது உங்களுடைய மனநிலையை மென்மையாக்குங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறம் அமைதியும் தூய்மையும் குறிக்கக்கூடியதாகுங்க. உங்களுடைய அழகையும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்க வெள்ளிக்கிழமை நாளில் ஓம் ஹிம் சுக்ராய நமகா என்ற மந்திரத்தை குறைஞ்சபட்சம் 108 முறை நீங்கள் உச்சரிக்க வேணுங்க. ஸ்படிக மாலை கொண்டு உச்சரிப்பது ரொம்பவே மங்களகரமானதாக சொல்லப்படுதுங்க. மேலுமே இந்த மந்திரம் உங்களுடைய உறக்க நிலையில் இருக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை எழுப்பி உங்களுடைய உறவுகளின் இனிமையை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய சக்தி வாய்ந்ததாக சொல்லப்படுது. மேலுமே வெள்ளிக்கிழமை நாளில் மாலை நேரத்தில் லட்சுமி தேவிக்கு முன்னாடி நெய் தீபம் ஏற்றி நம்ம வழிபாடு செய்ய வேணுங்க. லட்சுமி தேவிக்கு முன்னாடி அரிசி பாயாசம் படைத்து அதில் கொஞ்சமாக கல் சர்க்கரை சேர்த்து நம்ம பயன்படுத்த வேணுங்க. பூஜைக்கு பிறகு இந்த பாயாசத்தை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் மற்றும் சிறுமிகளுக்கு கொடுக்கலாங்க.
இது வீட்டில் வறுமை நிலையை நீக்கி செல்வ செழிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. மேலுமே சுக்கிர கிரகம் நேரடியாக பெண் ஆற்றலுடன் தொடர்பு கொண்டதாகுங்க. சுக்கிரன் உங்களுக்கு எப்போதுமே நல்ல பலன்களை தர வேணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை தினமும் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய பெண்களுக்கு நீங்கள் மதிப்பு கொடுக்க வேணுங்க. இப்படி செய்வதனால வீட்டில் லட்சுமி தேவி வாசம் செய்வாங்க அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. வெள்ளி சுக்கிரன் மற்றும் சந்திரனின் உலோகமாக சொல்லப்படுதுங்க. வெள்ளிக்கிழமையில உங்களுடைய கட்டவரல்ல வெள்ளி மோதிரம் அணிந்து கொள்ளலாங்க. இல்லைன்னா உங்களுடைய பணப்பையில ஒரு சிறிய அளவிலான வெள்ளி நாணயத்தை வைத்திருப்பது ரொம்பவே மங்களகரமானதாகுங்க. இந்த பரிகாரம் உங்களுடைய மனதை அமைதியாக வைத்திருக்கும் மற்றும் நிதி ஆதாயத்திற்கு புதிய வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. மகாலட்சுமியுடைய அருளை பெறுவதற்கு உரிய நாளாக வெள்ளிக்கிழமை நாள் சொல்லப்படுதுங்க. வெள்ளிக்கிழமையில விரதம் இருந்து வழிபட்டோம்னா பெண் தெய்வங்களுடைய நிறைவான அருளை நம்முடைய வாழ்க்கையில பெற முடியுங்க. மகாலட்சுமிக்கு வெள்ளிக்கிழமை நாளில் விரதம் இருக்க வேணும் என தெரிந்தாலும் கூடிய முறையாக அந்த விரதத்தை எப்படி கடைப்பிடிக்க வேணும் அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரியறதே இல்லைங்க. ஆனால் அதற்காக முறையை தெரிந்து கொண்டு விரதம் இருந்தோம்னா அதனுடைய முழு பலனும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. செல்வத்திற்கு அதிபதியாகவும் திருமாலுடைய மனைவியாகவும் இருக்கக்கூடிய மகாலட்சுமிக்கு அதிகமான பக்தர்களால் வணங்கப்படக்கூடிய தெய்வமாக இருந்து வராங்க. வெள்ளிக்கிழமை என்பதே மங்களகரமான நாளாக மட்டும் இல்லாமல் மகாலட்சுமிக்கு உரிய நாளாகவும் சொல்லப்படுதுங்க. மங்களகரமான வாழ்க்கை அமைய வெள்ளிக்கிழமை நாளில் விரதம் இருப்பது ரொம்பவே சிறப்பானதாக சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமியை வழிபட்டோம்னா அவருடைய அருளை பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால தான் செல்வ வளம் பெருகும் அப்படின்னும் பக்தர்களோட நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. மகாலட்சுமியுடைய அருளை பெறுவதற்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நாளில் விரதம் இருப்பதை வழக்கமாகவே வச்சிருப்பாங்க. அன்றைய நாளில் உபவாசமாக, அதாவது விரதத்தை கடைபிடிப்பாங்க. முடியாதவங்க பால் பழம் சாப்பிட்டு தங்களுடைய விரதத்தை கடைபிடிப்பதை வழக்கமாகவே வச்சிருப்பாங்க. மேலுமே செல்வம் பெறுவதற்காக வெள்ளிக்கிழமை நாளில் இருக்கக்கூடிய விரதத்திற்கு வைபவ லட்சுமி விரதம் என்று பெயராகுமாங்க. வெள்ளிக்கிழமைக்கு உரிய மிக அற்புதமான பெண் தெய்வமாக இவரே சொல்லப்படுறாங்க. இதனால தான் அவருக்கு உரிய வெள்ளிக்கிழமையில விரதம் இருந்து வழிபடுபவங்களுக்கு அனைத்து அருளும் செல்வ வளமும் கிடைக்கும், வசதியான வாழ்க்கை அமையும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. இந்த விரதத்திற்கு உரிய விரத முறைகளை முறையாக தெரிந்து கொண்டு அதன்படி விரதத்தை கடைபிடித்தால் மட்டுமே இந்த விரதத்தோட முழு பலனையும் நம்மளால் அடைய முடியுங்க. கிழமை நாளில் அதிகாலையில் எந்திரிச்சு நம்ம குளித்து விட்டு நம்ம வீட்டையும் சுத்தம் செய்து பூஜை அறையில் இருக்கக்கூடிய லட்சுமி தேவியுடைய படத்தையும் நம்ம சுத்தம் செய்ய வேணுங்க. அதுக்கு பிறகு படத்திற்கு முன்னாடி நெய் விளக்கை ஏற்றி வைத்து நம்முடைய வேண்டுதல்கள் என்னவோ அந்த வேண்டுதல்களை முன்வைக்க வேணுங்க. அதற்கு பிறகு 2 துளசி இலைகளாவது மகாலட்சுமி படத்திற்கு நம்ம வைத்து வழிபட வேணுங்க. வைபவ லட்சுமி விரத பூஜை நேரத்தில் மாலை நேரத்தில் சூரிய அஸ்தமனமான நேரத்திலேயே செய்ய வேணுங்க.
ஒரு மரப்பலகையை எடுத்துக்க வேணுங்க. அதில் சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய விரிப்புகளை நம்ம விரித்து வைக்க வேணும். அதில் மகாலட்சுமி மற்றும் விநாயகர் பெருமானுடைய சிலைகளும் அவற்றின் மீது ஸ்ரீ யந்திரத்தையும் நம்ம வைக்க வேணுங்க. சிவப்பு நிற பூக்களால் நம்ம அலங்காரம் செய்ய வேணும். மஞ்சள் குங்குமம் சாத்தி வீட்டில் இருக்கக்கூடிய நகைகளை நம்ம அணிவிக்க வேணுங்க. அதற்கு பிறகு பால் பாயாசத்தை வைபவ லட்சுமிக்கு நெய்வேத்தியமாக நம்ம படைத்து வழிபட வேணும். பால் பாயாசம் மகாலட்சுமிக்கு ரொம்பவே விருப்பமான நெய்வேத்தியமாகுங்க. இதனால் அவர் மனம் குளிர்ந்து நமக்கு செல்வ வளம், மகிழ்ச்சி போன்றவற்றை தந்து நம்முடைய விருப்பங்கள் அனைத்தையுமே நிறைவேற்றி வைப்பாங்க அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. மேலுமே வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமிக்கு உரிய சில சக்தி வாய்ந்த மந்திரங்களை சொல்லி வழிபட வேணுங்க. மகாலட்சுமியுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்க நம்ம இந்த மந்திரங்களை தொடர்ந்து உச்சரிக்க வேணுங்க. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக என்ற மந்திரத்தை நம்ம உச்சரிக்க வேணுங்க. வைபவ லட்சுமி விரதம் இருக்கக்கூடியவங்க வைபவ லட்சுமி கதைகளை கண்டிப்பாக கேட்க வேணுங்க. அதற்கு பிறகு ஆர்த்தி காட்டி பூஜையை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாங்க. மாலை நேரத்தில் சந்திரனுக்கு தண்ணீர் படைத்து உங்களுடைய விரதத்தை நீங்கள் முடிக்க வேணுங்க. இப்படி செய்வதன் மூலமாக மகாலட்சுமியுடைய அருளானது உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. நம்ம இறை வழிபாடு செய்யும்போது விளக்கேற்றி வழிபடுவது மட்டும்தாங்க நமக்கு தெரிஞ்ச விஷயம். ஆனால் நம்ம விளக்கு ஏற்றக்கூடிய இடம், பயன்படுத்தக்கூடிய பொருள் போன்றவற்றை பொறுத்து அவனுடைய பெயர்கள், தன்மைகள், சிறப்புகள், பலன்கள் போன்றவை மாறுபடும் அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரியறதே இல்லைங்க. தீபங்களில் எத்தனை வகைகள் உள்ளது அப்படிங்கிறத பற்றியும் உங்களால் ஆச்சரியப்படாமல் இருக்கவே முடியாதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா தீபாவளி மற்றும் திருக்கார்த்திகை இவை இரண்டுமே தீபத்தினுடைய திருவிழாவாக கொண்டாடப்படுதுங்க. இருந்தாலும் தென் மாநிலங்களாக கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய திருக்கார்த்திகை தீப திருநாள் மட்டுமே வீடு இல்லைன்னா கோவில்கள் முழுவதும் தீபங்கள் ஏற்றி வழிபடுவது வழக்கமாகுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிந்தது தங்கம், வெள்ளி, பித்தளை போன்ற உலோகங்களான விளக்குகளும் மண்ணால் செய்யப்பட்ட அகல் விளக்குந்தாங்க. நவீன யுகத்தில் பயன்படுத்தக்கூடிய மெழுகிலான செய்யப்பட்ட விளக்குகளும் தாங்க. ஆனால் சாஸ்திரம் மற்றும் ஆன்மீக முறைப்படி ஏராளமான வகைகளை விளக்குகளானது செய்யப்படுதுங்க. அப்படி பலரும் அறியாத தீபத்தோட வகைகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. தீபத்தில் மகாலட்சுமி வசிப்பதாக சொல்லப்படுறாங்க. தீபம் ஏற்றுவது தீபலட்சுமியே நமோ நம என்று சொல்லி வணங்குவது ரொம்பவே முக்கியமானதாக சொல்லப்படுதுங்க. தீபத்தை பல வகைகளை சொல்லி வணங்க வேணும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே பார்த்தீங்க அப்படின்னா தரையில் வண்ண பொடிகளால் சித்திர கோலம் போட்டு அதன் மீது ஏற்றக்கூடிய தீபம் சித்திரை தீபம் அப்படின்னும் அழைக்கப்படுது. அடுக்கடுக்காக தீபத்தட்டுக்களில் ஏற்றப்படக்கூடிய தீபம் மாலா தீபம் அப்படின்னும் அழைக்கப்படுதுங்க.
வீட்டினோட வெளிப்புறத்தில் உயர்ந்த பகுதியில் ஏற்றப்படக்கூடியது ஆகாச தீபமாகுங்க. கார்த்திகை மாதம் சதுர்த்தி திதி நாளில் இந்த தீபமானது ஏற்றி வழிபட்டோம்னா யமபயமானது நீங்கிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. நதி நீரில் மிதக்க விடக்கூடிய தீபங்கள் ஜல தீபம் அப்படின்னு அழைக்கப்படுது. கங்கை கரையோரத்தில் வாழக்கூடிய மக்கள் பார்த்திங்கன்னா புண்ணிய யாத்திரைகளுக்காக கங்கை தீர்த்தத்துக்கு செல்லுவாங்க. கங்கை நதிக்கு மாலை வேளையில் ஆர்த்தி செய்து வாழை மட்டையின் மீது தீபம் ஏற்றி வைத்து அதை கங்கையில் மிதக்க விடுவாங்க. படகு போன்ற வடிவங்களில் தீபமானது தயார் செய்து மிதக்க விடுவாங்க. நம்ம வீட்டினோட அனைத்து பகுதிகளிலையும் வரிசையாக ஏற்றக்கூடிய தீபம் சர்வ தீபம் அப்படின்னும் அழைக்கப்படுதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.